இந்த வருடத்துடைய இரத்த நிலவு சந்திர கிரகணம் நாளை ஏழாம் தேதி இந்த உலகத்திலே நடக்க இருக்கிறது. இது எந்த சந்தர்ப்பத்தில் எத்தனை மணிக்கு நடக்கும், இது எங்குள்ளவர்கள் பார்க்க முடியும் என்ற எல்லா டீட்டெயிலையும் தெளிவாக பார்ப்போம். குறிப்பாக இரத்த நிலவு சந்திர கிரகணம் என்றால் என்ன என்பதையும் தெளிவாக பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இருக்கக்கூடிய இந்த மில்கி வே கேலக்சியில இருக்கும் மிக பிரமாண்டமான ஒரு கோள் தான் சூரியன். இந்த சூரியன் பூமியிலிருந்து நூத்தி ஐம்பத்தி ஓரு புள்ளி எட்டு ஏழு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. இவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய உஷ்ணத்தையே எம்மால் தாங்க முடியாமல் இருக்குது என்றால் அதனுடைய உருவம், அதனுடைய வெப்பம் எந்த அளவுக்கு பயங்கரமானதாக இருக்கும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இதே போல தான் சந்திரன். சந்திரனை எடுத்துக்கொண்டால் இது பூமியிலிருந்து மூணு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி நானூத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த சூரியன் சந்திரன் இது இந்த பூமியுடன் தொடர்பு படக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கோள்கள். இந்த சூரியன் பூமி இதற்கு நடுவுல சந்திரன் குறுக்கிடும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னா சூரியனுடைய வெளிச்சம் அப்படியே பூமிக்கு வராமல் தடைப்படுது. இதற்கு தான் சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. சூரியனுடைய வெளிச்சம் டெக்டாக பூமியை நோக்கி வருது. இந்த பூமிக்கு வரக்கூடிய இந்த வெளிச்சத்தை தடுப்பதற்காக வேண்டி சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல சந்திரன் நுழைந்து அந்த வெளிச்சத்தை தடுக்குது. இதனால தான் உலகம் அப்படியே பகல் நேரத்தில் இருளாக மாறுது. இதற்கு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். இதே போல சூரியனுடைய வெளிச்சத்தின் காரணமாகத்தான் சந்திரனும் பிரதிபலிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வாரனால அந்த வெளிச்சம் சந்திரனுக்கு போகாமல் தடை பெறுது. இதற்கு தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த கிரகணங்கள் ஏற்படும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், இஸ்லாம் இதற்கு என்ன சொல்யூஷனை சொல்கிறது என்ற விடயத்தை என்னுடைய அடுத்த சேனலான A F K Islamic வேர்ல்டில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படியாப்பட்ட கிரகணங்கள் ஏற்படும் பொழுது நாம் என்னென்ன அமல்களை செய்ய வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அருமையானவர்களே, இந்த சூரியன் சந்திரன் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தான் மின் ஆயாத்தில்லா. புகாரியில தெளிவாக வருது. நிச்சயமாக சூரியனும் நிச்சயமாக இந்த சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலே இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு அத்தாட்சிகள். லா யன்ஹசிஃபானி லிமௌத்தி அஹதின் வலா லிஹயாத்தின், ஒருவர் மரணமடைந்ததற்காகவோ அல்லது ஒருவர் பிறந்ததற்காகவோ இந்த கிரகணங்கள் ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த வருடத்துடைய மிக முக்கியமான இரத்த நிலவு சந்திர கிரகணம் நாளை இந்த உலகத்தில் நடக்க இருக்குது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்திர கிரகணம், அதுவும் இரத்த நிலவு சந்திர கிரகணம் நடக்க இருக்குது. இதனுடைய ஆரம்பம் மாலை ஆறு பன்னெண்டு மணிக்கு நடக்க இருப்பதாகவும், இது அப்படியே பகுதி கிரகணமாக மாலை ஏழு பத்துக்கு உண்டாகும் என்றும், முழு கிரகணமாக இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு உண்டாகும் என்பதாகவும் நிபுணர்கள் கூறுறாங்க. அதிகபட்சம், அதாவது Blood Moon, இதற்கு தான் இரத்த நிலவு என்று சொல்லப்படும். இது இரவு ஒன்பது பத்து மணிக்கு நிகழும் என்று கூறுகிறார்கள். இந்த முழு கிரகணத்துடைய முடிவு இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கும், பகுதி கிரகணத்துடைய முடிவு இரவு பதினொன்று பத்து மணிக்கும், முழுமையாக நிரவு நள்ளிரவு பன்னெண்டு மணியை தாண்டும் என்றும் கூறுகிறார்கள். எனவே நாளை இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கக்கூடிய இந்த கிரகணம் இருக்கிறதே மொத்தமாக ஆறு மணித்தியாலங்கள் நீடிக்கும் என்றும் கூறுறாங்க. இந்த வருடத்தில் ஏற்பட்ட மிகவும் நீளமான சந்திர கிரகணம் இதுதான் என்பதாகவும் சில நிபுணர்கள் கூறுறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த இரத்த நிலவு Blood Moon என்பது ஒன்றரை மணித்தியாலங்கள் நீடித்திருக்கும் என்று கூறுறாங்க. சரி, இப்படியாப்பட்ட இந்த இரத்த நிலவு சந்திர கிரகணத்தை யாரெல்லாம் பார்க்க முடியும் என்று பார்த்தால் ஸ்ரீலங்கா, இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ் போன்ற நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இதை முழுமையாக தெளிவாக பார்க்க முடியும். இதே போல மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவில் பெரும்பாலும் முழுமையாக காணலாம் என்றும் கூறுறாங்க. இதே போல அமெரிக்காவில் பகுதி நேர சந்திர கிரகணத்தை மட்டும் பார்க்க முடியும் என்று கூறுறாங்க. சரி, இந்த இரத்த நிலவு Blood Moon சந்திர கிரகணம் என்றால் என்னவென்று பார்த்தால், இந்த சந்திரன் பூமியுடைய நிழலுக்குள் செல்லும் பொழுது சூரியனுடைய நேரடி ஒளி கிடைக்காது. ஆனால் பூமியுடைய வாயுமண்டலம் மூலமாக வரக்கூடிய சூரிய ஒளியின் சிவப்பு அலைநீளம் மட்டும் சந்திரனுக்கு அடைய அந்த சந்தர்ப்பத்தில் இந்த சந்திரன் சிவப்பு நிறமாக காட்சியளிக்கும். இதைத்தான் இரத்த நிலவு Blood Moon என்பதாக கூறுகிறார்கள். இது எந்த சந்தர்ப்பத்தில் பார்க்க முடியும் என்று சொன்னால் மாலை நேரத்தில், அதுவும் குறிப்பாக இரவு ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளால சந்திரன் கிழக்கு திசையில் உதயமாகும் போது இந்த கிரகணம் ஆரம்பமாகும். முழு கிரகணம் எட்டு இருபத்தி ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை இரவிலே நடக்கும். கிழக்கு தெற்கு திசையில இந்த நிகழ்வு ஏற்படும். வானத்துடைய கிழக்கு இதே போல தெற்கு திசையில இது தெரியும் என்பதாகவும் கூறுறாங்க. அதிகபட்ச இரத்த நிலவு இரவு ஒன்பது பத்து மணிக்கு நடக்கும். இது தெற்கு கிழக்கு வானத்திலே, வானத்துடைய தெற்கு கிழக்கு பகுதியிலே இதை காண முடியும் என்று கூறுகிறார்கள். இதே போல இரவு பதினொன்றிலிருந்து பன்னெண்டு பதினைந்து மணி வரை நிலவு தெற்கு வானம் நோக்கி நகரும் என்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த இரத்த நிலவு சந்திர கிரகணை வெறுக்கண்ணால் பார்க்க முடியுமா என்று கேட்டால் தற்பொழுது விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, கண்ணாடிகளை வைத்தோ அல்லது ஒரு விதமான அந்த தாள்களை வைத்தோ இப்படியாப்பட்ட காட்சிகளை பார்ப்பார்கள். ஆனால் இந்த கிரகணத்துக்கு ஒன்றுமே தேவைப்படாது. வெறுமனவே வெறுக்கண்ணால் அந்த கிரகணத்தை பார்க்க முடியும். அதுவும் வெட்டவெளி, சமவெளி, கிரவுண்ட் போன்ற இடங்களில் இந்த இரத்த நிலவு சந்திர கிரகணத்தை நன்றாக பார்க்க முடியும் என்பதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதே போல இரவு எட்டு இருபத்தி ஐந்திலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்குள்ளால நிலவுடைய நிறம் மிகவும் சிவப்பு நிறமாக மாறும் என்றும் கூறுகிறார்கள். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த இரத்த நிலவு Blood Moon சந்திர கிரகணத்தை யாராவது பார்த்தால் நான் பார்த்தேன் என்று கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.